வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம ஒரு டாக்குமெண்ட்ரி வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம பாம்பன் பால ரசிகர்கள், அதுக்கப்புறம் ராமேஸ்வரத்தை பற்றின இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிற ஆசைப்படுறவங்களுக்கு தான். ஸோ இப்போ நான் நிற்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, குந்துகால் இருக்குல்ல, அந்த குந்துகாலுக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடப்பட்ட பகுதிகளை தான் இப்போ ஒரு தடுப்புச் சுவர் இருக்கா, அதை தாண்டி ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குது, அதை தான் பார்க்க போகிறோம். இந்த தடுப்புச் சுவர் எதுக்காக போட்டிருக்காங்கன்னா, இப்போ தெரியுதுங்களா இந்த சவுக்கை, இந்த சவுக்கைக்கு பின்னாடி கடல் இருக்குது. இந்த கடல் வந்து திடீர்னு அதிகப்படியான நீரோட்டம் ஆகும்போது இந்த கடல் தண்ணி வந்து உள்ளே வந்துடும். ஸோ எதுக்காக இந்த இடத்துல போட்டிருக்காங்கன்னா, இந்த தடுப்புச் சுவரை தாண்டி ஒரு சரியான டாக்குமெண்ட்ரி இன்ஃபர்மேஷன் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, 1964 புயலில் எல்லாருக்குமே தெரியும் தனுஷ்கோடி அழிஞ்சிச்சு. அப்போ போன ரயில்வே ட்ராக் இந்த தண்டவாளம் தெரியுதுங்களா? இந்த பாலத்துக்கு மேலே தான் அந்த தண்டவாளம் போயிருந்திருக்கு. ஸோ இந்த இடத்த வந்து அதிகப்படியான தண்ணிகள் வந்து அடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்காகவே இந்த இடத்துல இந்த தடுப்புச் சுவரை வந்து போட்டிருக்காங்க. ஏன்னா அதிகப்படியான நீரோட்டம் ஆகும்போது இந்த நீரோட்டம் வந்து உள்ளே வந்துடும். ஓகேங்களா? அதை தடுக்கிறதுக்காகவே இந்த தடுப்புச் சுவர் போட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. நமக்கு பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக இருக்குது. நம்ம ஊரில் 30 வருஷம் இருந்தும் இந்த தீவில் பிறந்துமே நமக்கு தெரியலை. இப்போ தான் நானுமே பார்க்குறேன். ஜஸ்ட்டு நான் மேலே ஏறி அதில் வந்து காட்டுறேன். இந்த டாக்குமெண்ட்ரி இன்ஃபர்மேஷன் ரொம்ப பேருக்கு பிடிக்கலாம். ஏன்னா நம்ம பாலத்தை பற்றி ரொம்ப பேர் பார்க்குறீங்க. ஸோ அவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருக்கலாம். இல்லை பிற்காலத்தில் கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். தெரியுதுங்களா? இப்போ பாலம் வந்து ஊருக்குள்ளே வரைய போகுது. தெரியுதுங்களா? ஸோ இந்த பாதை வழியை தான் தனுஷ்கோடி வரைய, அதாவது பாம்பனில் ஸ்டார்ட் ஆகி தனுஷ்கோடி வழியே இந்த இடம் மறுபடியும் சொல்லிக்கிறேன். குந்துகால் விவேகானந்தர் மண்டபத்தை அடுத்த பகுதி. ஓகேங்களா? ஜஸ்ட் இது வழியாக வாக் பண்ணியும் அந்த ரூட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதையுமே காட்டுறேன். ஸோ பழைய ரூட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை நம்மளும் நெட்டில் சேவ் பண்ணி வைக்கிறோம். பார்க்கலாம், ஃப்யூச்சரில் வந்து சில பேருக்கு யூஸ் ஆகலாம். ஸோ இதுதான் இருக்கிறதுலையே பழைய old track, Pamban to Dhanushkodi. ஓகேங்களா? இந்த வீடியோவில் வர்ற இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா இன்கேஸ் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுமே பார்த்து தெரிஞ்சுக்கிறட்டும். ஸோ எப்படி அந்த பழைய ட்ராக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இருக்கு. பாதை மட்டும் இருக்கு.